மற்றும் பசுமை தாயகம் இணைந்து ஒரு கருத்தரங்கை நடத்தி கொண்டிருக்கிறது கிளைமேட் சேஞ்ச் கிளைமேட் ஜஸ்டிஸ் ஜெண்டர் ஈக்வாலிட்டி காலநிலை மாற்றத்தினால் பாதிப்பு பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் அது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு கருத்தரங்கம் இது காலையிலிருந்து கொண்டிருக்கின்றார்கள் இதில் பல நிபுணர்கள் தமிழ்நாட்டிலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் வந்து இருக்கின்ற மாணவிகள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் இன்றைய காலகட்டத்திலே காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் என்பது மிக அதாவது ஒரு விழிப்புணர்வு என்பது மிக ஒரு அவசியமானது குறிப்பாக இளைஞர்கள் மத்தியிலே அவர்களுக்கு சம்பந்தமான எந்த தகவலும் சேருவது கிடையாது அந்த தான் இப்பொழுது இந்த பிரபல செல்லாமாரிஸ் கல்லூரியிலே இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த கல்லூரி நிறுவனத்திற்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவிக்கின்றேன் சமீபத்தில் சென்னையிலே பெரும் வெள்ளம் இந்த வெள்ளத்தில் நாம் அனைவரும் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம் தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவிலே வெள்ளம் வந்தது இது தொடர்ச்சியாக வரும் காலத்திலையும் வரும் காலநிலை மாற்றத்தின் தாக்கம் வெள்ளம் மட்டும் கிடையாது வறட்சி விவசாய பிரச்சனைகள் இருக்கிறது அதாவது காலநிலை அகதிகள் கிளைமேட் ரெஃப்யூஜிஸ் இதெல்லாம் இவ்வளோ பல பிரச்சனைகள் இதனால் இருக்கிறது இது சம்பந்தமாக அரசு தமிழ் மாநில அரசும் சரி மத்திய அரசும் இன்னும் தீவிர கொள்கைகளை கொண்டு வர வேண்டும் தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் தமிழ்நாட்டில் தயாரிக்கின்ற மின்சாரம் ஐம்பது விழுக்காடு மின்சாரம் புதுப்பிக்க வல்ல அதாவது ரெனியூபிள் எனர்ஜி ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் த எனர்ஜி ப்ரொடியூஸ் தமிழ்நாடு பை டுவெண்ட்டி தேர்ட்டி வில் பி ரினியூபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அறிவிச்சிருக்காங்க இப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ள வந்து ஜீரோ எமிஷன் என்று அறிவிச்சிருக்கிறாங்க அதை வரவேற்கின்றோம் பாராட்டுகின்றோம் அதற்கேற்ப நடவடிக்கைகள் எடுக்கணும் இங்கே வந்ததுக்கு இங்கே என்ன இங்கே அழைச்சிருக்கின்றால் வந்ததுக்கு காரணம் மாணவர்கள் மத்தியிலே இளைஞர்கள் மத்தியிலே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று எங்களுடைய அதுக்காகத்தான் இங்கே வந்திருக்கின்றோம் அதை நல்ல வெற்றிகரமாக செல்லாமரீஸ் கல்லூரியிலே இந்த களநிலை சம்பந்தமான மாநாடுகள் இப்போது கருத்தங்கரை நடத்தி வருகிறார்கள் இந்த வாய்ப்பை குறித்த எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு இன்னைக்கு நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் ஏன்னா பசுமை தாயுதத்தோடு ஒரு கொலாபரேட் பண்ணி ஒரு செமினார் வைக்கிறது இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் அண்ட் ஆல்சோ சார் டாக்டர் அன்புமணி எம்பி அண்ட் ஹி வாஸ் டாக்கிங் டு த ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் இன் ஹீஸ் he said um, how important climate change how it is affecting every human being species and uh, planet earth how important that we need to uh, react to it positively how to uh, reduce these kind of climate change, uh, climate conditions how we need to react positively react to the, um, the climate add to positively add to the changes that that happens so that was his, he created awareness through his speech as well as he also said that we need to react not only here but react uh, at our own space that was very important and students were very much happy and we are also happy to collaborate with them in the future near future thank, you. thank you ஏன்னா இது கேற்ப கொள்கைகள் அதாவது போக்குவரத்து கொள்கை டிரான்ஸ்போர்ட் பாலிசி இருக்குது அப்புறம் பொது போக்குவரத்து அதிகப்படுத்தணும் பூங்காக்கள் அதிக கொண்டு வரணும் க்ரீன் ஸ்பேஸ் கொண்டு வரணும் மரங்கள் அதிக நடணும் அதே போன்ற விவசாய நிலங்களை பாதுகாக்கணும் ஏன்னா வருங்காலத்தில் வந்து உணவு பற்றாக்குறை ஃபுட் கிரைசிஸ் இருக்கு போகுது இது நான் வருங்காலம்னா நான் அடுத்த ஐம்பது வருஷம் நான் சொல்லலை அடுத்த ஐந்து ஆண்டுகளிலே வரும் இன்றைக்கி இன்னைக்கு வந்து ஏன் அரிசி பன்னெண்டு ரூபா விலை ஏற்றிட்டாங்க ஏன்னா கிளைமேட் சேஞ்ச் பிரச்சனைனால கடந்த ஆண்டு குறுவை சம்பா நாலரை லட்சம் ஏக்கர் வந்து கருகிடுச்சு குறுவையில ரெண்டு லட்சம் ஏக்கர் சம்பால ரெண்டரை லட்சம் அதனால இன்னைக்கு இது நடந்தது கிட்டத்தட்ட மூன்று நாலு மாசத்துக்கு முன்பு நடந்த சம்பவம் இன்னைக்கு பன்னெண்டு ரூபாய் ஏறிடுச்சு அரிசி விலை சோ இது இதே நமக்கு இது இன்னும் போப்போ இன்னும் மோசமா இருக்கு போகுது அதுக்காக வந்து அரசுகள் வந்து நல்ல கொள்கை முடிவு அரசு தான் நடவடிக்கை எடுக்க முடியும் அதனாலதான் இந்த விழிப்புணர்வு இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் ஏற்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இப்போ கொள்கை முடிவுல கொண்டு வந்திருக்கிறாங்க அதை வரவேற்கின்றோம் அதை நடைமுறைப்படுத்தணும் சொல்றது போக்குவரத்துனா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் அதிகப்படுத்தணும் ஒரு உதாரணம் சொல்றது வந்து இப்போ சென்னையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா எழுபத்தைந்து விழுக்காடு ரோடில் போறவங்க வந்து காரில் போயிட்டு இருக்காங்க அதாவது ரோட் ஸ்பேஸ் வந்து எழுபத்தஞ்சு ரோட் ஸ்பேஸ் வந்து ஆக்கியபைட் பை கார் அந்த காரில் போறது வந்து இருபத்தி அஞ்சு மக்கள் தான் போறாங்க ஆனால் ரோடில் எழுபத்தஞ்சு பஸ்ல போறவங்க இருபத்தஞ்சு ஆகிய பண்றாங்க ஆனால் அதில் போறவங்க எழுபத்தஞ்சு மக்கள் பஸ்ஸில் போறாங்க இது குறைக்கணும் அதுக்கு என்னன்னா டிரான்ஸ்போர்ட் இன்னும் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் அதிகப்படுத்தணும் எங்க என்னுடைய கான்செப்ட் பஸ்ஸை ஃப்ரீயாக பண்ணிவிடுங்க ஆனால் பஸ் இன்னைக்கு மூவாயிரத்தி ஐநூறு பஸ் தான் இருக்குது இது எட்டாயிரம் பஸ்ஸாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள் அந்த பஸ்ஸஸ்லாம் நல்ல குவாலிட்டி பஸ் கொடுங்க ஃப்ரீக்குவென்சி கொடுங்க யாருமே காரில் மாட்டாங்க யாரும் பைக்கில் போக மாட்டாங்க ஸ்கூலுக்கு போகணுன்னா யாரும் பஸ்ஸில் ஃப்ரீ எங்கே சென்னைக்குள்ள எங்கே போனால் எங்கோனால் இறங்கிக்கலாம் இதனால என்ன ஆகும் டிரான்ஸ்போர்ட்னால வே ரோடு வேர் குறையும் பொல்யூஷன் குறையும் ஆக்சிடென்ட்ஸ் குறையும் அப்புறம் இன்க்ரீஸ் ஆகும் ஏன் ஏன்னா டூரிசம் இன்க்ரீஸ் ஆகும் ஏன்னா நிறைய பேர் வருவாங்க எங்கே இங்கேருந்து அங்கே போய் படிக்கலாம் இங்கேருந்து அங்கே போய் வேலை செய்யலாம் இப்போ இங்கேருந்து போனோம்னா பாஸ் பஸ் பாஸ் வந்து எழுநூறுபா எட்நூறுபா வருது ஃப்ரீ பண்ணிட்டுனா அந்த எழுநூறுபா மிச்சப்படுத்தலாம் எங்கேயாவது மார்க்கெட் போனோம்னா பஸ்ஸில் போவாங்க ஸோ எல்லாமே குறையும் இது ஒரு பாலிசியாக இது மாதிரி நிறைய பாலிசிஸ் இருக்கணும் பெண்களுக்கு எல்லாத்துக்கும் ஃப்ரீ சென்னையில் நான் சொல்கிறேன் சென்னை இனிஷியலி நான் சென்னை வந்து ஒன் எயித் ஆஃப் தமிழ்நாடு பாப்புலேஷன் ஒரு கோடியே ரெண்டு லட்சம் பேர் சென்னையில் இருக்கிறாங்க அப்போ சென்னையில் இது கொண்டு வந்துங்க அடுத்தது அடுத்து அடுத்த இன்னைக்கு இன்றைக்கி இருபத்திரெண்டு மெ மெட்ரோஸ் இருக்குது தமிழ்நாட்டில் இருக்கு மாநகராட்சிகள் இருக்குது அது கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தது கொஞ்சம் கொண்டு வரணும் ஆனால் அதெல்லாம் ஃப்ரீன்னு நான் அந்த கான்செப்ட் தான் சொல்லியிருக்கேன் இட்ஸ் பைலட் ப்ராஜெக்ட் சென்னையில் பண்ணிங்கன்னா இது பெரிய அளவில் உதவும் ஏன்னா சென்னையில் மட்டும் நாளில் ஆண்டுக்கு நாலாயிரம் பேர் செத்துட்டுருக்கு இறக்கு இறக்குறாங்க இது நான் இது இந்த இந்த தகவல் வந்து ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்பு இன்னும் அதிகமாக இன்றைக்கி இருக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கும் இது போன்ற பாலிசி நிறைய கொண்டு வரணும் இது மக்கள் எல்லாமே இது அன்னைக்குறாங்க சென்னையில பூங்காக்கள் வேண்டும் சென்னையில் மொத்தம் எழுநூத்தி எழுபது பூங்காக்கள் இருக்கிறது அந்த பூங்காக்கள் வந்து ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கருக்கு குறைவான பூங்காக்கள் ஒரு கிட்டத்தட்ட நூறு பூங்காக்கள் மட்டும்தான் அஞ்சு ஏக்கர் ஏழு ஏக்கர் பத்து ஏக்கர் இருக்குது பெரிய பூங்கா செம்மொழி பூங்கா இப்போதைக்கு இருபது ஏக்கர் தொல்காப்பியர் பூங்கா வந்து பார்த்திங்கன்னா அது முந்நூறு ஏக்கர் ஆனால் அது வந்து இந்த மியாவக்கி ஃபாரஸ்ட் இருக்கு அங்கே நடத்த முடியாது ஒன்றும் மக்கள் பயன்படுத்த முடியாது அதெல்லாம் தியோசபிக்கல் அது வந்து உள்ளே யாரும் போக முடியாது பப்ளிக் போக முடியாது அப்போது இப்போ டெல்லியில் மேரோழி பூங்கா இருக்குது இரநூத்தம்பது ஏக்கர் இருக்குது லோதி பூங்கா தொண்ணூறு ஏக்கரில் இருக்குது பெங்களூரில் கப் கபன் பூங்கா இருக்குது சிம்ஸ் பார்க் கபன் பார்க் இருக்குது ஒவ்வொரு சிட்டிலையும் இருக்குது நியூயார்க்கில் சென்ட்ரல் பார்க் இருக்குது எயிட் ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி ஏக்கர்ஸ் அது லண்டனில் ஹைட் பார்க் முந்நூற்றி ஐம்பது ஏக்கர் இருக்குது சென்னையில் இருபது ஏக்கர் போதுமானது சென்னையில் நூறு ஏக்கர் பூங்காக்கள் நாலு தொடங்குங்க பொதுமக்கள் அங்கே இருக்கணும் ஏன்னா இப்போ உடற்பயிற்சி நடைப்பயிற்சி கிரீன் ஸ்பேஸ் லங் லங் ஸ்பேஸு சென்னைக்கு ஒரு லங் ஸ்பேஸ் வேணும் என்ன மாட்டோம் பில்டிங் பில்டிங் கட்டிட்டு இருக்கீங்க நான் இன்னைக்கு சொல்றேன் எல்ஐசி பில்டிங் மேலே ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தா பசுமையா இருந்து சென்னை பச்சையா இருக்கு இன்னைக்கு போய் பார்த்தா எல்லாம் பில்டிங்ஸாக இருக்கு எங்க போச்சு மரங்கள் அப்புறம் நம்ம என்ன லுக்கிங் ஸோ இது இது போன்ற பாலிசிஸ் நிறைய கொண்டு வரணும் அதுதான் எங்களுக்கு அது ஏதா சொல்றேன் அப்போ இன்னும் ஒருவெண்டி ஃபோர் ஆயிடுச்சு இன்னும் ஆறு வருஷம்தான் இருக்கு டுவெண்ட்டி தேர்ட்டிக்குள்ளே நீங்கள் ரினியூபிள் எனர்ஜி ஃபிஃப்டி பர்சன்ட் ப்ரொடக்ஷன் ரெனியூபிள் எனர்ஜி மாத்திரணும்னு சொல்கிறீங்க தமிழ்நாடு பவர் ப்ரொடக்ஷன் வந்து தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் மெகா வாட்ச் இருக்குது தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் மெகா வாட்ச்சில் வெறும் செவன் தௌசண்ட் மெகா வாட்ச் தான் ரெனியூபிள் இன்னைக்கு இருக்குது நான் போத் பப்ளிக் அண்ட் ப்ரைவேட் சொல்கிறேன் நான் ஸோ இன்னொரு மெகாவாட் இன்னொரு ஆறு வருஷத்தில் பண்ணணும் இருக்குது தம் இந்தியாவிலேயே அதிகமாக எனர்ஜி தமிழ்நாட்டில் ஆனால் இன்றைக்கி செகண்ட் ஆகிடுச்சு குஜராத் ஓவர்டேக் பண்ணிடுச்சு ஏன் இன்னும் கொஞ்சம் பண்ணணும் வெண்டுல பொட்டன்ஷியல் இருக்கு சோலார் இருக்கு வெண்டு இருக்கு அதனால் இது இதில் ஃபோக்கஸ் பண்ணும் இதில் கான்சன்ட்ரேட் பண்ணும் ஆமாம் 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 அப்புறம் அதுக்கு வேற எங்கேயும் போவாங்க அடுத்த செஷன் அடுத்த செஷன்லாம் இருக்கு அதில் அதுக்கப்புறம் இன்னொன்று மெட்ரோ ஏர்போர்ட்லேருந்து இந்த கீழாம்பாக்கத்துக்கு மெட்ரோ இம்மீடியட்டாக வேலை ஆரம்பிங்க அது சம்மந்தமான கேள்விகள்லாம் அங்கே வெளியில் பேசிக்கலாம் சரி நன்றி தேங்க்யூ